தொடர்ந்து அடுத்ததாக வரலாற்று சிறப்புமிக்க ஆளுநருக்கு எதிரான உச்ச நீதிமன்ற தீர்ப்பிற்கு பின்னால் நமது மாண்புமிகு தமிழக சட்டமன்ற சபாநாயகர் இருப்பது போல இப்பொழுது நாங்கள் ஒரு கோரிக்கையும் அவரிடம் அன்பாக வைக்க வேண்டியிருக்கிறது. வரலாற்று சிறப்புமிக்க அந்த கோட்டை கொத்தளத்திற்கோ இல்லை நாறும்பு அவர்கள் வசித்த அந்த தெருவிற்கோ அவரது பெயரை என்ற கோரிக்கையை நாங்கள் வைத்திருக்கிறோம். அந்த கோரிக்கையை தாங்கள் தான் நிறைவேற்றி தர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு நீங்கள் நினைவஞ்சலி உரையை தருமாறு அன்போடு அழைக்கிறோம். வாருங்கள் ஐயா, மாண்புமிகு தமிழ்நாடு சட்டமன்ற சபாநாயகர் மு. அப்பாவு ஐயா அவர்கள்.
மறைந்த எழுத்தாளர், என்னுடைய உள்ளத்தில் நீங்காத இடத்தை பெற்றிருந்த நாறும்பூநாதர் அவர்களுடைய படத்தை திறந்து வைத்து அஞ்சலி செலுத்துகின்ற இந்த நேரத்தில் இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று அவருடைய புகழையும் அவர் வழியில் நாம் வாழ வேண்டும் என்பதற்காக இந்த ஏற்பாடு செய்திருக்க தலைமையேற்றிருக்கின்ற அன்பிற்குரிய ஐயா பொன்ராஜ் அவர்களே, வருகை தந்திருக்கின்ற மருத்துவர்கள் பிரேமச்சந்திரன் அவர்களே, அன்பிற்குரிய அருணாச்சலம் அவர்களே, ராமானுஜம் அவர்களே, புகழஞ்சலி செலுத்தி சென்றிருக்கின்ற பாளை சட்டமன்ற உறுப்பினர் தம்பி வகாப் அவர்களே, மாநகர தந்தை தம்பி ராமகிருஷ்ணன் அவர்களே, இயக்குனர் சுகா அவர்களே, வரவேற்புரையாற்றிய முதல் வருகை தந்திருக்கின்ற எழுத்தாளர்கள் ஒவ்வொருவருடைய பெயரையும் சொன்னதாக எண்ணிக்கொள்ள வேண்டும் என்று கேட்டு இந்த நிகழ்வுக்கு எங்களோடு வருகை தந்திருக்கின்ற அவருடைய உற்ற நண்பர், சன் டிவியினுடைய நிருபராக இருந்தவர் தம்பி அறிவரசு அவர்களே, ராதாபுரம் மேற்கொன்றிய செயலாளர் தம்பி ஜோசப் எல்சி அவர்களே, கல்லிடைக்குறிச்சி பேரூர் கழக செயலாளர் தம்பி இசக்கி பாண்டியன் உட்பட வருகை தந்திருக்கின்ற அனைவருக்கும் நம்முடைய நாறும்பூநாதர் சார்பாக அவருடைய துணைவியார் சிவகாம சுந்தரி, அவருடைய அருமை மகன் திலக் உட்பட அவருடைய உற்றார் உறவினர்களுக்கும் அவருடைய கொள்கையை பின்பற்றுகின்ற அனைவருக்கும் என்னுடைய தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை தலைவர் என்ற முறையிலும் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்களும் அவர் இறப்புக்கு இரங்கல் தெரிவித்ததை நான் நினைவுபடுத்துகின்றேன். அந்த அளவில் இந்த இரங்கல் நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற அனைவருக்கும் நான் ஒன்றை குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால், எழுத்தாளர், இலக்கியவாதிகள் இப்படிப்பட்டவர்களெல்லாம் சிந்திப்பார்கள், நன்றாக எழுதுவார்கள், ஒரு வட்டம் வைத்திருப்பார்கள், உங்களோடு இப்படிப்பட்டவர்களிடம் அதை பகிர்ந்து கொள்வார்கள், அவ்வளவுதான். ஆனால் நம்முடைய நாறும்பூநாதர் அவர்கள் அதையும் தாண்டி தான் சிந்தித்தது எழுத்து வடிவத்தில் கொண்டு வந்தது, அதை நிறைவேற்ற வேண்டும் என்பதில் ஆர்வம் உள்ளவர். அந்த அளவில்தான் தம்பி பகாப் சொன்னது போன்று நம்முடைய மேடை போலீஸ் ஸ்டேஷன் எல்லோருக்கும் அதை பற்றி சொன்னால், பாண்டியர் காலத்தில் 7ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது, மோசமாக இருந்ததை நம்முடைய இலக்கியத்தின் மீது மிகுந்த ஆர்வம் கொண்ட நம்முடைய நிதி அமைச்சர் மாண்புமிகு தங்கம் தென்னரசு அவர்களுடைய கவனத்திற்கு கொண்டு சென்று, அப்போது ஆட்சியராக இருந்த விஷ்ணு அவர்களையும் தொடர்பு கொண்டு இதை இவ்வாறு உருவாக்க வேண்டும் என்பதற்கு அவருடைய கவனத்திற்கு கொண்டு சென்றதின் விளைவுதான் இன்று ஒரு வரலாற்று சிறப்புமிக்க அந்த இடம் இன்றைய முதல்வர் அவர்களால் 3 கோடி ரூபாய் நிதியை கொடுத்து எல்லோரும் சென்று அமர்ந்து பார்க்கின்ற அந்த வரலாற்று சுவடுகள் நமக்கு கிடைத்திருக்கின்றது. அது மட்டுமல்ல, சுலோசனா முதலியார் என்றால் யாருக்குமே என்ன என்று தெரியாது. ஆனால் 1840இல் முதன் முதலாக நம்முடைய பாளையங்கோட்டையும் Tirunelveli யும் இணைக்கின்ற அந்த பாலத்தை தன்னுடைய சொந்த நிதியில் கட்டியவர் என்று சொல்லி அவர்களுடைய குடும்பம் எங்கிருக்கிறது என்பதையெல்லாம் அறிந்து தெரிந்து கிட்டத்தட்ட ஒரு 10 தலைமுறைக்கு முன்னால் உள்ளவர்களை அழைத்து வந்து அடையாளப்படுத்தியவர். அந்த அளவிற்கு மிகச்சிறப்பாக நம்முடைய Tirunelveli மாவட்டத்தை சுற்றி இருக்கின்ற அல்லது இங்கு இருக்கின்ற அடையாளங்களை எல்லாம் இந்த அளவிற்கு மக்கள் மத்தியில் கொண்டு சேர்த்தவர் ஐயா நாறும்பூநாதர் என்றால் மிகையாகாது. இதையும் தாண்டி லூர்துநாதர் சிலை என்று தான் தெரியுமே தவிர அந்த சிலை எவ்வாறு வந்தது, எதற்காக அவருக்கு சிலை வைக்கப்பட்டது, அவருடைய பேராசிரியருக்காக தன் உயிரை ஈந்த சேலத்தைச் சேர்ந்தவர் என்று ஐயா நாறும்பூநாதர் சொல்லித்தான் நமக்கே தெரியும்.
இவ்வாறு பல உண்மைகளை வெளியே கொண்டு வந்தவர். எங்களை பொறுத்தளவில் அவர்களோடு நான் கிட்டத்தட்ட 1-4 ஆண்டு காலம்தான் எனக்கு தொடர்பாக இருந்தாலும் அவரிடம் பேசிய பின்பு பேசிக்கொண்டே இருக்கலாம் என்று இருக்கும். பல நாட்கள் கூட அவங்க துணையாருக்கு தெரிந்திருக்கலாம். இரவு 10 மணிக்கு மேல் கூட அவர்களை ஃபோன் பண்ணி அப்படியே வச்சிருவேன். உடனே கூப்பிடுவாங்க. நானாக ஒரு சாக்கு போக்காக ஃபோன் போடணும்னு நினச்சேன். அப்புறம் ரிங் போன உடனே தான் தெரிஞ்சது மணி 10 தாண்டிட்டேன்னு. சாக்கு போக்காக சொன்னால் கூட அதை இன்முகத்தோடு ஏற்றுக்கொண்டு 1 மணி நேரம் அரை மணி நேரம் பேசுவாங்க. ஒரு பொருள் குறித்து சொன்னால் அது எவ்வளவு விஷயங்களை வெளியே தெரிஞ்சிருப்பாங்க அப்படின்ட்டு எனக்கு தெரியும். எனக்கு அவர் சொல்லிதான் 7ஆம் நூற்றாண்டு வரை சமண மதம்தான் இருந்தது. இங்கே நம்முடைய சமண கோயில்கள் கழுகுமலையில் அவங்க பிறந்து வளர்ந்த கழுகுமலையிலே சமண கோயில் இருக்கின்றது. இங்கே சிங்கிகுளம் அருகே பிரண்டை மலையிலே சமண கோயில் இருக்கின்றது. சமணர்கள் தான் உண்மையிலேயே சைவ சித்தாந்தத்தை வெளிப்படுத்தியவர்கள். எதையும் எதிர்பார்க்காமல் அவர்கள் தான் செய்தார்கள். 7ஆம் நூற்றாண்டுக்கு பிறகுதான் ஆதிசங்கரர் காலங்களில் இருந்தான் திரும்ப இப்போது இருக்கின்ற இந்து மதங்கள் தோன்றியது என்ற வரலாறை எல்லாம் ரொம்ப எளிதாக கொண்டு சேர்த்து விடுவார். எல்லோருடைய மனதிலும் பதியக்கூடிய அளவுக்கு எளிதாக, அந்த அளவுக்கு மிகப்பெரிய கடல் போல் அவருடைய மனதிலே நினைவுகள் இருக்கும். இன்னும் சொல்ல போனால் அவருக்கு ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, இனம் கிடையாது, எதுவுமே இல்லை. எல்லோரும் சொன்னது போன்று ஒரு மனிதநேயனாக, ஒரு மனிதனாக வாழ்ந்தவர் நம்மிடையே இல்லை என்பதுதான் மிகப்பெரிய வேதனை. சாரா டக்கர் நிறைய பேருக்கு அந்த காலேஜ் பேர் தான் தெரியும், அவங்களுடைய வரலாறு தெரியுமான்னா அந்த சாரா டக்கர் அம்மையை பற்றி நான் அதிகம் படித்து தெரிந்து கொண்டதே ஐயா நாரம்புநாதர் மூலம் தான் நான் தெரிந்து கொண்டேன். அவர்தான் பெண் கல்வி எவ்வளவு முக்கியம், இந்த மண்ணை பார்க்காதவர், இங்கிலாந்திலிருந்து நிதியை கொடுத்து முதலில் ஆசிரியர் பயிற்சியை ஆரம்பித்தவர். தொடர்ச்சியாக அவர் சாகும் தருவாயில் அவருடைய தோழிகள் 6 பேர் சேர்ந்து கிட்டத்தட்ட 850 பவுன் தங்கத்தை அந்த காலத்தில் எடுத்து கொடுத்து, காரணம் சாரா டக்கர் சாகும்போது நான் ஆரம்பித்த அந்த ஆசிரியை பயிற்சி, பெண்களுக்கு கல்வி கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதற்காக ஒரு ஆசிரியர் பயிற்சியை ஆரம்பித்து அதை தொடர முடியவில்லையே என்று வேதனையோடு இருந்தபோது தோழிகள் அதை நாங்கள் நிச்சயமாக நிறைவேற்றுவோம் என்று சொல்லிதான் 850 பவுன் தங்கத்தை அவர்கள் அங்கே சேகரித்து இங்கே டக்கர் என்று அவருடைய சகோதரர்களிடம் கொடுத்து இந்த பகுதிகளெல்லாம் வாங்கி இந்த கல்லூரி, இந்த பள்ளிக்கூடம், அந்த கண் தெரியாதவர் காது தெரியாதவர் பள்ளிக்கூடங்கள்லாம் ஆரம்பித்தது. அந்த வரலாறை சொன்னால் கேட்டுக்கிட்டே இருக்கலாம். அதே போல் தேவதாசி முறை 8 வயது முதல் 13 வயது பெண்களை பொட்டு கட்டுதல் என்று ஆலயங்களுக்கு கொடுப்பதை அதை எதிர்த்து நின்றவர் டோனாவூரிலே எமி கார்மைக்கேல் என்பது அந்த வரலாறை எனக்கு சொல்லித் தந்தவர் நாறும்பூநாதர் அவர்கள்தான். அதன் பின்புதான் அந்த நூல்களை எல்லாம் படித்து நம்முடைய மாண்புமிகு முதல்வர்களுடைய கவனத்திற்கு கூட கொடுத்து அவர்களுக்கெல்லாம் நினைவு மண்டபம், பெண் கல்வி, நம்முடைய மாவட்டத்தில் இத்தனை பேர் படித்திருக்கிறோம் என்று சொன்னால் பெண்கள் சாராட்டக்கரும் தேவதாசி முறை ஒழிப்புக்கு எமி கார்மைக்கேல் அவர்களும் ஆற்றிய பணிகளை இந்த உலகுக்கு கொண்டு வந்து சேர்த்தவர் அவர்தான். இன்னொரு உண்மையான சம்பவம் தம்பி அறிவரசுக்கு தெரியும். ஒரு நாள் நண்பகல் நீங்கள் கண்டிப்பாக ஒரு ஆளை பார்க்கணும் அப்படின்னாங்க. மத்தியானம் 1, 1:15 இருக்கும். நான் ஊருக்கு கிளம்பலாம் அப்படின்ட்டு சொல்லி, அல்லது இந்த சர்க்கிளத்தில் கொஞ்சம் ஆட்கள் வர சொல்லியிருக்கு பார்க்கலாம் அப்படின்ட்டு சொல்கிறோம். அப்போ அவர் சொன்னார், ஐடாஸ் கட்டர்னு ஒருத்தர் உண்டு, ஒரு அம்மா உண்டு, வெள்ளூர் சிஎம்சி அவங்க தான் ஃபவுண்டரு அப்படின்னு சொல்லி அந்த கதையை சொன்னாங்க. என்ன என்று கேட்ட பிறகு வியப்பாக இருந்தது. 3 பேர் பிரசவத்துக்கு வராங்க. அவங்க அப்பா ஜான் ஸ்கட்டர், அவருக்கு ஓரளவுக்கு மெடிக்கல் படித்தவர் அல்ல, ஓரளவுக்கு மெடிக்கல் சொல்லி கொடுக்க முடியும். மாலையில் பேசி கொண்டிருந்த போது அந்த 3 பேர் பிரசவத்துக்கு வந்திருக்காங்க, அதனால் நான் போயிட்டு வரேன்ட்டு மகளிடம், ஒரு 12வது வகுப்பு படிக்கின்ற வயதுடைய பெண்ணிடம், ஐடாஸ் கட்டிடம் சொல்லி செல்கின்றார். காலையிலே எழுப்பின உடனே அந்த அம்மா தகப்பனை தட்டி எழுப்பி என்னாச்சுன்னு கேட்கு, 3 பேரும் இறந்துட்டாங்கங்காங்க. ஏன் போனதுக்கப்புறம் எப்படி இறந்தாங்க? இந்த நாட்டு வழக்கப்படி ஆண்கள் பெண்களை தொட்டு மருத்துவம் பார்க்க முடியாது அப்படின்னு சொன்ன அடுத்த நிமிடமே அந்த அம்மா அமெரிக்கா போய் மெடிக்கல் படித்து நர்சிங் தான் முதல்ல ஆரம்பித்து, அதுக்கப்புறம் MBBS ஆரம்பிக்கிறாங்க. அதில் முதல் டாக்டராட்டு பள்ளிக்கு சேர்ந்த ஒரு டாக்டர் என்ன இருக்காங்க, 90 வயதை கடந்திருக்காங்க. அந்த வீட்டுக்கு எங்களை அழைத்து கொண்டு போய் 3 மணி வரை நாங்கள் உட்கார்ந்து அந்த அம்மாட்ட பேசுகிறோம். அவங்க பிள்ளைகள்லாம் அமெரிக்காவில் இருக்காங்க.
அவ்வளவு நேசிக்கிறாங்க பாருங்க. இந்த ஒரு மருத்துவம் படித்து அந்த ஐடாஸ் கட்டரு முதல்ல ஆரம்பித்த அந்த கல்லூரியில் இவங்க போய் அந்த அம்மா நிறைய கதை சொன்னாங்க எங்கிட்ட. நான் கூட போயிட்டு எனக்கு அங்கே நான் வெளியே போகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த ஐடாஸ் கட்டர் என்னை அழைத்து கொண்டு வந்து நீ படி அப்படின்னு சொல்லி ஊக்கம் கொடுத்து தன் அறையிலேயே வச்சு என்னை படிக்க வச்சாங்கன்னு சொல்லி அவ்வளவு விஷயங்களை சொல்லதுக்கு நான் கேட்பதற்கு அந்த வாய்ப்பை உருவாக்கி தந்தவர் அவர் தான். 3 மணி வரை அவங்களும் சாப்பிடல, நானும் சாப்பிடல. நான் அப்படியே அதுக்கப்புறம் தான் ஊருக்கு போனேன். அதே போல தான் தங்கம் தென்னரசு அவர்களும் அந்த நம்ம வகாப் சொன்னது போல் அந்த மேடை போலீஸ் ஸ்டேஷனை காத்திருந்து 4 மணி வரை நின்று தான் அதை பண்ணாங்க. எங்களுக்கெல்லாம் பெரிய வருத்தம். இந்த பொருணை நாகரிகத்தை அடையாளப்படுத்த வண்ணமாக இன்றைய முதல்வர் 50 கோடி ரூபாய் அளவில் நிதியை கொடுத்து அந்த பணி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதை திறப்பதற்கு இல்லாமல் சென்று விட்டார்களே என்றுதான் எங்களுக்கு வேதனையாக இருக்கின்றது. இது மட்டுமல்ல, உலகம் முழுவதும் இருந்து வேர்களை தேடி என்று சொல்லி நம்முடைய இன்றைய முதல்வர் அவர்கள் வெளிநாடுகளில் இருக்கின்ற நம்முடைய தமிழ் சொந்தங்களை எல்லாம் இந்தியாவுக்கு தமிழ்நாட்டுக்கு வரவழைத்து நம்முடைய தமிழ்நாட்டினுடைய அருமை பெருமைகளை பார்த்து அவர்களுக்கு விளக்கம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இப்போது அவருக்கு இறுதி அஞ்சலி செலுத்த வந்த நம்முடைய முன்னாள் மாவட்ட ஆட்சியர் கார்த்திகேயன் அவர்களிடம்தான் அந்த பொறுப்பை ஒப்படைத்தார். 100க்கு மேற்பட்ட பல நாடுகளிலிருந்து வந்தவர்களை எல்லாம் நம்முடைய நெல்லையப்பர் கோயிலுக்கு அழைத்து சென்று அதனுடைய அருமை பெருமை, தென்காசி நம்முடைய ராஜகோபுரம் தென்காசி உட்பட அனைத்து இடங்களுக்கும் 3 நாட்கள் கூடவே இருந்து எனக்கு கூட வருத்தமாக இருக்கிறது. அதுதான் நான் அவரோடு கலந்து கொண்ட நிறைவான ஒரு விழா. வஉசி அவர்களுடைய நினைவகத்திலே இருக்கின்ற அரங்கத்திலே அந்த நிகழ்வு தான் நான் அவரோடு கலந்து கொண்ட பல நிகழ்வுகளில் நான் அவரோடு கலந்திருக்கின்றேன். ஆனால் அந்த நிகழ்வு தான் எனக்கு மறக்க முடியாத நிகழ்வாக இருக்கின்றது. அவர்தான் அனைவரையும் வரவேற்றார். நீங்கள் வரவேற்று பேசுங்க அப்படின்ட்டு நான் தான், நம்முடைய மாவட்ட ஆட்சியர் இருந்தாங்க, வரவேற்பு நாங்கள் நாரம்புநாதர் ஐயாட்ட சொல்லுங்கன்னு நான் தான் சொன்னேன். எங்கே தமிழ் இலக்கியம் இதுகளை பற்றி பேச போனால் அவங்ககிட்ட ஃபோன் பண்ணி அரை மணி நேரம் 1 மணி நேரம் பேசிட்டு தான் நான் போவேன். அவருடைய வார்த்தை தான் அது. இவங்க எல்லாரும் தெருவுக்கு பேர் வைக்கணுன்னாங்க. அதே போல் இல்லை என்றால் அந்த அதுக்கு பேர் வைக்கின்றாங்க. அது ஒரு வரலாற்று சின்னம். தெருவுக்கு பேர் வைக்கிறதுல ஒரு கஷ்டம் இல்லை. அடுத்த கூட்டத்தொடரிலே தம்பி ராமகிருஷ்ணன் அவர்கள் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து அந்த தெரு 28வது தெரு என்று எண்ணுகின்றேன். அந்த 28வது தெரு நாரம்புநாதர் தெரு என்று வைக்க வேண்டும் என்று சபாநாயகரே வேண்டுகோளாக நம்முடைய ராமகிருஷ்ணன் அவர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அவருக்கு உ.வே. சாமிநாத ஐயருடைய விருது கிடைத்தது எனக்கு மகிழ்ச்சி. ராமருக்கு அணில் போல் நான் கூட நம்முடைய செய்தித்துறை அமைச்சர் நம்முடைய வெள்ளக்கோயில் சாமிநாதன் அவர்கள்ட்ட கூட ஒரு முறை அது பற்றி நான் பேசியிருக்கிறேன். இவருடைய புலமையை பற்றி, அருமையை பற்றி. எனக்கெல்லாம் என்னுடைய ஆசையெல்லாம் நிச்சயமாக இந்த ஆண்டு அல்லது அடுத்த ஆண்டுகளுக்குள் நிச்சயமாக அவர் சாகித்ய அகாடமி விருது அவர் பெறுவார் என்று தான் நான் எண்ணிக்கொண்டிருந்தேன். அந்த அளவுக்கு ஒரு தகுதியான நபர். மறைந்தாலும் கூட அவருடைய நிலநீர், மனிதர்கள், அதே போல் கண்முன்னே தெரியக்கூடிய கடல், இப்படி பல புத்தகங்கள் அதில் அவங்ககிட்ட இருக்குது. ஆனால் அவர் சிறு வயதிலிருந்து எப்படி அந்த முன்னெடுத்திருக்காருன்னு பார்க்கும்போது எனக்கு அவ்வளவு கைப்பிரதியாட்டி எழுதி ஒரு இதழ் அனுப்புகிறேன்னா அது எவ்வளோ ஆர்வம் இருந்தால் அதை செய்ய முடியும். நீங்கள் யோசித்து பாருங்கள். முட்டுகள்னு அதுக்கு பேர் வச்சு கைப்பிரதியாக எழுதி நண்பற்றை கொடுத்து படிக்க வச்சு அதில் படம் வரைஞ்சி அந்த படத்தில் கருத்தை பூத்தி எவ்வளவு ஆர்வம் இருந்தால் பண்ண முடியும். அவர் சார்லி நடிகர் இருக்கிறாரு, அவர்களோடு சேர்ந்து இப்படிப்பட்ட கையெழுத்து பிரதிகள், அதுபோல் நாடகத்தில் எவ்வளவு அக்கறையாக இருந்திருக்கார். 100க்கும் மேற்பட்ட நாடகம் தமிழ்நாடு முழுவதும் சிருஷ்டி அப்படின்ட்டு ஒரு நாடகத்தை அவங்களுடைய நண்பர்களான அந்த கோணங்கி உதயசங்கர் உட்பட பல பேர்கள்லாம் சேர்ந்து எவ்வளவு ஆர்வம் இருந்திருந்துன்னாக்கி அதை அவர் செய்திருக்க முடியும்னு பாருங்க நீங்கள். அப்போ இந்த அளவுக்கு ஒரே நாளையில் எழுத்தாளராகலை அவர், அவர்கிட்ட இருந்திருக்கு ஒரு அவங்களுடைய உறவினர். இதில் இந்த படத்தில் நான் பார்க்கும்போது தான் பார்த்தேன், விவேகம் உள்ளவர் விவேகானந்தர் என்று அன்னைக்கே சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொன்னால் உண்மையிலே தீர்க்க தரிசனமான வார்த்தை தான் அவர். அவருடைய எவ்வளவு காரியங்கள் என்ன ஆற்றுவார், எவ்வளவு அவரால் முடியும், அது பெரிய ஒரு இழப்பு தான். நான் கூட அவர் மருத்துவமனைக்கு சென்று வந்த பின்பு அவருடைய இல்லத்திற்கு சென்று அவருடைய துணைவியாரிடம் விசாரித்தேன். அந்த பக்கத்து வீட்டு எதிர்த்த வீட்டு அம்மா அவங்களும் நல்லா கவனிச்சிட்டாங்க, நல்லா இருக்காங்க, என்னமோ ஒன்றும் செய்யான்னு நானும் சந்தோஷமாக தான், என்னமோ ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்படின்னு போனேன். ஆனால் இவ்வளவு சீக்கிரமாட்டு அவர் நம்ம எல்லாம் பிரிந்து செல்வார்னு நான் நினச்சி கூட பார்க்கல. இருந்தாலும் தம்பி திலக் சொன்னது போன்று அந்த குடும்பம், அந்த தோழர்கள், அந்த கொள்கை பிடிப்பு உண்மையிலேயே ஒரு வீட்டில் போனாக்கி நான் சொன்னேன் கேட்கவே மாட்டாங்க, அர்ச்சனை தான் பண்ணுவாங்க பல வீடுகளில். இவருக்கு இது தேவையா அப்படின்ட்டு தான் பேசுவாங்க பல வீடுகளில். ஆனால் அவருடைய துணைவியாருடைய பேச்சை கேட்டிருக்கின்றேன். தம்பி திலக் பேசியதை நம்ம இப்போ எல்லோருமே கேட்டிருக்கின்றோம். எல்லோருமே ஒத்த கொள்கையாக நாரபுநாதர் என்ன நிலையோ அதே நிலைதான் மனைவிக்கும் அதே நிலைதான், பிள்ளையும் அதே நிலைதான். இதுதான் நாங்களும் வாழ்கின்ற வரை இதே நிலையைத்தான் நாங்கள் கடைபிடிப்போம் என்று சொல்லி எந்த அளவிற்கு உணர்வுபூர்வமாக இருந்திருக்கின்றார்கள், அந்த உணர்வு பூர்வமானவர்கள் தான் இங்கே வந்திருக்கின்றீர்கள். நாமெல்லாம் அவருக்கு செய்கின்ற இதய அஞ்சலி என்று சொன்னால் அவருடைய கொள்கையை நாமும் ஏற்று எத்தனை ஏழைகளுக்கு என்ன உதவி செய்தார் என்பது எனக்கு தெரியும். பல சந்தர்ப்பங்களில் எனக்கு தெரியும். அந்த அளவிற்கு ஏழைகளுக்கு எவ்வளவு உதவி செய்ய முடியுமோ அதுவும் கல்வி உதவி அந்த அளவுக்கு செய்து, இதில் கூட பல பேர் சொன்னாங்க இது ஒரு சிலர் தான், அவர் செய்ததில் நூற்றுக்கணக்கான உதவிகள் யாருக்கும் சொல்ல மாட்டாங்க. வலது கை கொடுப்பது இடது கைக்கு தெரியக்கூடாது என்ற ஒரு அந்த உயர்ந்த பண்பு விளம்பரத்துக்காக கொடுக்க மாட்டார். ஒரு இதயபூர்வமாக தன்னுடைய சொந்த உடன் பிறந்த அல்லது நம்முடைய சொந்த பிள்ளையை போன்று நினைத்து தான் அந்த உதவியை செய்வாரே தவிர, ஆகவே தான் அவருடைய இந்த அளவுக்கு நமக்கு இழப்பு ஏற்பட்டாலும் கூட அதையெல்லாம் தாங்கி இவ்வளவு பேர் அவருக்கு அஞ்சலி செலுத்த வந்திருக்கின்றோம். பெருமையாகத்தான் நாம் இருக்கின்றோம். நிச்சயமாக மறைந்த பின்பும் சாகித்ய அகாடமி விருது வழங்குவதற்கு வாய்ப்பு இருக்குமானால் நிச்சயமாக இந்த அரசு, அது ஒன்றிய அரசு மூலம் வழங்குகின்ற அந்த விருது நிச்சயமாக அது நம்முடைய அரசு மூலம் அதற்கான பரிந்துரைகள் தேவைப்படுமானால் நிச்சயமாக நம்முடைய மாண்புமிகு முதல்வருடைய கவனத்திற்கும் நம்முடைய அமைச்சருடைய கவனத்திற்கு, நம்முடைய நிதியமைச்சருடைய கவனத்திற்கும் சொல்லி நிச்சயமாக நிதியமைச்சர் தவிர்க்க முடியாத காரணத்தினால்தான் வர முடியவில்லை. என்னை சந்தித்து கடந்த வாரம் பேசி கொண்டிருந்தது போது கூட அவருடைய நினைவுகளை பற்றி பேசிக்கொண்டு வர வேண்டும் என்று சொன்னார். நிச்சயமாக அவர் மேலே மிகுந்த அவருடைய தமிழ் எழுத்துக்கள், அவருடைய எண்ணம் சிந்தனைகள் மீது மிகுந்த மரியாதை கொண்டவர். ஆகவே அந்த அடிப்படையில் சாகித்ய அகாடமி விருதுக்கும் நிச்சயமாக நம்முடைய அரசு முடிந்த அளவுக்கு அவருக்கு நாங்கள் வழங்குகின்ற விருது அல்ல இது, நம்ம வழங்குகின்ற விருது நம்முடைய தலைவர் நம்முடைய முதல்வர் அவர்கள் அவருக்கு உ.வே. சாமிநாத ஐயர் விருதை வழங்கி கௌரவித்திருக்கின்றார்கள். இது ஒன்றிய அரசு கொடுக்க வேண்டிய விருதாக இருந்தாலும் அதற்கு அரசு பரிந்துரை தேவைப்பட்டால் முடிந்த உதவியை இந்த அரசு செய்யும் என்று சொல்லி, அவர் எங்களை பொறுத்தளவில் அவர் இறந்ததாக எண்ணவில்லை, எங்கோ வாழ்ந்து கொண்டிருக்கின்றார், நம்மை வாழ்த்துவார். அவருடைய எண்ணமும் சிந்தனையும் இந்த நாட்டுக்கு தேவை. நாரம்புநாதர் போல் ஒருவர் இருவர் அல்ல, 1000 லட்சம் அல்ல, எல்லோருமே நாறும்பூநாதர் போன்று வாழ வேண்டும் என்று இந்த இரங்கல் நேரத்திலே எல்லோருக்கும் என்னுடைய இதயபூர்வமான அஞ்சலியை தெரிவித்து, எனக்கு பல நிகழ்வுகள் இருக்கின்றது, இருந்தாலும் இது முதல் நிகழ்வாக இங்கே வருகை தந்திருக்கின்றேன். ஆகவே இடையிலே நிகழ்வு முழுமையாக முடியும் வரை இருக்கவில்லையே என்று வருத்தப்பட வேண்டாம். பணியின் நிமித்தம் உங்கள் அனுமதியோடு செல்கிறேன். நன்றி, வணக்கம்.
Tirunelveli யினுடைய ஒவ்வொரு அடையாளங்களையும் அடையாளப்படுத்திய பண்பாட்டு செயல் வீரர் நாறும்பூ அவர்கள். Tirunelveli யினுடைய அறியாத பல வரலாற்று செய்திகளை தந்தவர் நமது நாறும்பூ அவர்கள் என்று மக்கள் மனதில் சமூக அக்கறையுள்ள மனிதராக பதிவு செய்ததோடு வீதிக்கு அவர் பெயரை சூட்டிட அன்போடு வேண்டிய நமது சபாநாயகர் அவர்களுக்கும் சாகித்ய விருது கிடைப்பதற்காக பரிந்துரை செய்ய வேண்டி அவர் மிக அருமையாக தனது இந்த புகழஞ்சலியிலே நமக்கு நினைவினை பதிவு செய்திருக்கக்கூடிய அவருக்கு அவர் எழுதிய பொருணை முதல் நயாகர வரை என்ற நூலினை அவருடைய நாறும்பூ அவர்களினுடைய மூத்த சகோதரர் RS மணி அவர்கள் வழங்கி இப்பொழுது சிறப்பு செய்கிறார். நன்றி ஐயா.